Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, ஜூன் மாதம் 25ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சுய கொள்கைகளின் முடிவு. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். தியானம். இது என்னுடைய வாழ்க்கை. என்னுடைய கனவுகளை நான் அடையும் படிக்கு அவைகளை பின்பற்ற வேண்டும். நான் விரும்பிய துறையிலே, எனக்கு விருப்பமான கல்லூரியிலே கல்வி கற்க வேண்டும். எனக்கு பிடித்த நபரை வாழ்க்கை துணையாக கொள்ள வேண்டும். இப்படியாக பற்பல கொள்கை கோட்பாடுகளை மனிதர்கள் கூறுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அப்படியாக தங்கள் மன விருப்பப்படி காரியங்களை நடப்பிப்பவர்களின் வாழ்க்கையை சில ஆண்டுகளுக்கு பின்னர் ஆராய்ந்து பாருங்கள். வாழ்க்கையிலே எத்தனை குழப்பங்களையும் கலகங்களையும் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். பிரச்சனைகள் கார்மேகங்களைப் போல சூழ்ந்து நிற்கும் போது சிலர் நல்ல ஆலோசனைகளை தள்ளி, என் பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைப்பது என்று எனக்கு தெரியும் என்று அகங்காரமாக கூறிக்கொள்பவர்களும் உண்டு. பின்னர் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு இன்னும் அநேக பிரச்சனைகளை உண்டாக்கி தங்களுக்கும் தங்கள் சூழ உள்ளவர்களுக்கும் பல பாதகமான பின்விளைவுகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். எந்த மனிதன் இக்காரியங்களுக்கு நான் விதிவிலக்கானவன் என்றும், நான் என் சொந்த தீர்மானத்தின்படி செய்தவைகள் யாவும் பூரணமானது என்றும் கூறிக்கொள்ள முடியும்? சிலருடைய வாழ்க்கை வெளியரங்கமாக இருக்கின்றது. ஆனால் அநேகருடைய காரியங்கள் இன்னும் மறைவாகவே இருக்கின்றது. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் தேவனை பொய்யர் ஆக்கிறவர்களாயிருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்காது என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எனவே ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நாம் யாவரும் தேவ சித்தம் நம் வாழ்விலே நிறைவேற இடம் கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். அதை எப்படி அறிந்து கொள்வது? நாம் சத்திய வழியிலே நடத்தும் வேதத்தை இரவும் பகலும் தியானம் செய்ய வேண்டும். அந்த ஞான வார்த்தைகள் எப்போதும் நம் இருதயத்திலும் இருக்க வேண்டும். அனுதினமும் ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். தேவ ஆலோசனைகளை கூறும்படி நியமிக்கப்பட்டவர்களின் ஆலோசனையை கேட்க வேண்டும். அப்போது ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்வோம். ஜெபம் செய்வோம். வாழ்வு தரும் வார்த்தைகளை எனக்கு தந்த தேவனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிறவனாக மட்டுமல்ல, அவைகளை என் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் கைக்கொள்ளும் இருதயத்தை எனக்கு தந்து வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.